ஆர்த்தி விலாக் நேயர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரகர அரகர, வீரவேல் முருகனுக்கு அரகர அரகர. தைப்பூசத்தன்று மிக முக்கியமான நாளாகிய தைப்பூசத்தன்று வீட்டில் வாங்க வேண்டிய மிக முக்கியமான மங்கள பொருட்களை பற்றி தான் இன்னைக்கு நம்ம வந்து தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவை பார்த்துட்டு மறக்காம லைக் அண்ட் ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஸோ தைப்பூசம் அப்படின்றது எல்லோருமே முருகனை வந்து கொண்டாடுவதற்காக காத்திருக்கக்கூடிய ஒரு அற்புத நாள் அப்படின்னு நம்ம வந்து சொல்லலாம். பொதுவாகவே வந்து முருகருக்கு உகந்த கிழமை என்ன அப்படின்னு கேட்டோம்னா எல்லோருமே கண்ணை மூடிட்டு சொல்லிடுவாங்க, செவ்வாய்க்கிழமை அப்படின்றவாங்க. செவ்வாய்க்கிழமை எந்த ஒரு முருகன் ஆலயத்துக்கு சென்றாலுமே அப்படியே சாரசாரியா சாரசாரியா பக்தர்கள் முருகப்பெருமானை கொண்டாடுவதை வந்து நம்மளால வந்து பார்க்க முடியுது. அப்படி செவ்வாய்க்கிழமைக்கு உகந்த நாயகனாகிய முருகருக்கு தைப்பூச நாள் எப்படி வருது அப்படின்னு பாருங்க. இந்த 2025 செவ்வாய்க்கிழமையே தைப்பூச நாளாக வருது. அதாவது Feb-11 செவ்வாய்க்கிழமை தைப்பூச திருநாள். அதாவது தைப்பூசம்னா என்ன? தை மாதத்துல வரக்கூடிய பூச நட்சத்திரமும் பௌர்ணமி திதியும் இணைந்து வரக்கூடிய நாளை தான் நம்ம தைப்பூச திருநாளாக வழிபடுறோம். நம்ம முன்னோர்களால அப்படிதான் வந்து கொண்டாடப்பட்டு வருது. அந்த வகையில பார்க்கும்போது இந்த 2025 வருகின்ற Feb-11 தான் பூச நட்சத்திரமும் பௌர்ணமி திதியும் ஒன்றாக வருது. அந்த கிழமை அப்படின்னு பார்த்தீங்கன்னா முருகனுக்கு உகந்த செவ்வாய்க்கிழமையில அது அமைஞ்சிருக்கு அப்படின்னா இந்த நாளை விட்டுற முடியுமா? கலியுக கடவுள் அப்படின்னு நம்ம சொல்றோம், தமிழ் கடவுள் அப்படின்னு நம்ம சொல்றோம். முருகப்பெருமானை நம்ம வந்து முக்தி நிலை அடையணும் நினைக்கக்கூடியவங்களா இருக்கலாம், பக்தி செய்யணும் நினைக்கக்கூடியவளாக இருக்கலாம். யாராக இருந்தாலுமே சிவனே முருகர், முருகரே சிவபெருமான் என்று வணங்கக்கூடியவர்களாக இருக்கட்டும், எல்லோருமே கொண்டாட வேண்டிய ஒரு மிகச்சிறப்பான ஒரு நாள் தான் இந்த தைப்பூச திருநாள். Feb-11 இந்த தைப்பூசத்தை எப்படி கொண்டாடலாம்? தைப்பூசத்தன்று நீங்க வாங்கி வைக்க வேண்டிய, வீட்டில் வாங்கி வைக்க வேண்டிய மிக முக்கியமான மங்கள பொருட்கள் என்னென்ன? இந்த பொருட்களை வாங்குறதுனால ஒரே நாள்ல பல விதமான நன்மைகளை, சகல நன்மைகளை ஒரு சேர நம்மளால வந்து பெற முடியும். அது என்னென்ன அப்படின்றத தான் நம்ம விளக்கமா பார்க்க போறோம். ஸோ தைப்பூச திருநாள் அன்று காலையிலிருந்து முதல்ல நம்ம என்ன செய்யணும் அப்படின்றத பார்த்துடலாம். அதிகாலை எந்திரிச்சிருங்க, வீட்டை தூய்மைப்படுத்திருங்க, உங்களை தூய்மைப்படுத்திக்கோங்க, பூஜை அறையை தூய்மைப்படுத்திருங்க, முருகப்பெருமான வண்ண மலர்களால, அவருக்கு பிடித்த மலர்களால அலங்காரம் பண்ணுங்க. அலங்காரம் பண்றது மட்டும் இல்லாம முருகப்பெருமானுக்கு மிக பிடித்த அலங்காரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா போற்றி சொல்றது தான். அதுவும் குறிப்பா கந்த சஷ்டி, கந்தர் அனுபூதி, கந்தகுரு கவசம், இந்த மாதிரி எவ்வளவு இருக்கு. பாம்பன் சாமிகள் அருளிய எத்தனை பாடல்கள்லாம் இருக்குது. எல்லாவற்றையுமே கண்டிப்பா நீங்க முருகப்பெருமான் முன் அமர்ந்து அதிகாலை வேளையில இதெல்லாம் சொல்லலாம், கேட்கலாம். பல பேருக்கு இவ்வளவு இதெல்லாம் சொல்றது எனக்கு கஷ்டங்க, என்னால எப்படிங்க முடியும், அதுவும் இல்லாம நான் வேலைக்கெல்லாம் போய்கிட்டு இருக்கேன், போற இடத்துல இதெல்லாம் நான் எப்படி சொல்ல முடியும் அப்படின்னா ஒரு பிரச்சனையும் இல்லை. ஓம் சரவண பவா, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவா, இந்த நாமத்தை நம்மளால உச்சரிக்க முடியாதா? தொடர்ந்து நம்மளால மனசுல சொல்லிக்கிட்டே இருக்க முடியாதா? நிச்சயமா சொல்லி பாருங்க, நல்ல ஒரு மாற்றம் உங்களுக்கு ஏற்படும். அன்று முழுக்க வந்து நீங்க சரவண பவா அப்படின்ற அந்த நாமத்தின் மூலமாக இறைவனுக்கு அர்ச்சனை செய்யுங்க. எப்படி விரதம் இருக்கலாம் அப்படின்னு கேட்பாங்க. பல பேர் வந்து இந்த நாம விரதம் அப்படின்றது இருப்பாங்க. அதாவது உணவு எதுவுமே ஏற்றுக்கொள்ளாமல் வெறும் தண்ணீரை மட்டுமே ஆகாரமா எடுத்துக்கிட்டு அவங்க உட்கொள்ளக்கூடியது என்னவா இருக்கணும்னா ஓம் சரவண பவ அப்படின்ற நாமத்தை உட்கொண்டு அன்றைய நாள் விரதம் இருப்பாங்க. ரொம்ப அற்புதமா வந்து உங்களுக்கு பலன் கொடுக்கும். அப்படி ஒரு சிலரால வந்து எதுவுமே உண்ணாமல் என்னால வந்து விரதம் எடுக்கிறது அப்படின்றது என்னுடைய உடல்நிலை அதை ஏற்றுக்கொள்ளுமா அப்படின்ற சந்தேகம் இருக்கக்கூடியவங்க பால் பழம் எடுத்துக்கோங்க. இயற்கை தரக்கூடிய அந்த பாலையும் பழத்தையும் அருந்தி கொண்டு உண்டு கொண்டு பருகி கொண்டு நீங்க முருகப்பெருமானினுடைய நாமத்தை சொல்லி அந்த விரதத்தை நீங்க இருக்கலாம். கண்டிப்பா அந்த விரதம் இருக்கலாம். ஒரு சிலர் வந்து ஒவ்வொரு ஆலயத்திற்கு வேண்டியிருப்பாங்க. அவங்க அவங்களுடைய வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய பக்கத்து ஊர்களில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானுக்கு காவடி எடுக்கிறேன் அப்படின்னு வேண்டியிருப்பாங்க, அலகு குத்திக்கிறேன் அப்படின்னு வேண்டியிருப்பாங்க. இந்த விரத முறைகள் எல்லாம் அவங்க ரொம்ப அழகா அதை கடைபிடிச்சு அன்னைக்கு செய்வாங்க. தைப்பூச தினத்தன்று கண்டிப்பா இந்த விரத முறைகளை பின்பற்றக்கூடியவங்க பின்பற்றலாம். இது எல்லாமே என்னால முடியல அப்படின்னு சொல்லக்கூடியவங்க நாம விரதம் அப்படின்றத இடுங்க. நீங்க உணவு எடுத்துக்கலாம், எது வேணாலும் பண்ணுங்க. ஆனா முருகப்பெருமானை மறக்காம நினைத்து கொண்டே இருங்க. அவரை வந்து நினையாம என்னால இருக்கவே முடியல அப்படின்னு சொல்லக்கூடியவங்க தொடர்ந்து அவருடைய நாமத்தை சொல்லிக்கிட்டே இருங்க, உச்சரிச்சுக்கிட்டே இருங்க. கண்டிப்பா தைப்பூசத்தன்று பழனி போயிட்டு வர்றது அப்படின்றது ரொம்ப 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 விசேஷங்க. எங்கெங்க போக முடியும்? நீங்க சொல்லக்கூடிய நேரத்துல பழனியில இந்நேரம் வருஷ கட்டி எல்லாரும் நின்றுட்டு இருப்பாங்களே, முருகனை தரிசிக்கணும் அப்படின்றதுக்காக நாள் கணக்குல அங்கேயே தங்கி காத்திருந்து பார்க்கக்கூடியவர்கள்லாம் இருக்காங்களே அப்படின்னு சொல்லக்கூடியவங்க பரவாயில்ல, அந்த பழனி ஆண்டவரை உங்க வீட்டுக்கு வர வைக்கலாமே. அழகா நீங்க வேண்டுதல் மூலமாகவும் உங்க பக்தியின் மூலமாகவும் பழனி மலையிலிருந்து இறங்கி உங்க வீட்டு பூஜை அறைக்கு அவரை நீங்க தாராளமா வர வைக்க முடியும். முருகப்பெருமான் அவருடைய சிலை இருக்கு அப்படின்னா சிலையை வச்சுக்கோங்க, இல்ல வேல் இருக்கு அப்படின்னா வேலை வைங்க, இல்ல படம் இருக்கு அப்படின்னா அவருடைய திருவுருவ படத்தை வைங்க. வச்சு அவருக்கு பிடித்த மலர்களை வந்து சாற்றுங்க. சாற்றுறது வந்து குறிப்பா அவருக்கு வந்து செவ்வரளி ரொம்ப ரொம்ப பிடிக்கும், அந்த மலரை சாற்றுங்க. அவருக்கு நெய்வேத்தியம் வைங்க. வச்சு படத்தின் முன்னாடி அமர்ந்து மனதார பிரார்த்தனை செய்யுங்க. பழனி முருகருக்குரிய போற்றிகளை சொல்லுங்க. நிச்சயமா இறைவன் உங்க வீட்டுக்கே வந்து வாசம் செய்து உங்களுக்கு அனைத்து விதமான நன்மைகளையுமே வந்து செய்வார். ஸோ அதனால இத்தனை விஷயங்களை நம்ம தைப்பூச தினத்தன்று மிக சிறப்பாக நம்மளால செய்ய முடியும். செய்து பாருங்கள். பல பேருக்கு உணவு கொடுங்க அன்னைக்கு. அவங்களுடைய பசி ஆத்துங்க. பசி ஆத்தும் பொழுது ஏழையினுடைய சிரிப்பில் முருகப்பெருமானை நம்மளால நிச்சயமா பார்க்க முடியும். அன்றைக்கு பாத யாத்திரையா யாராவது போறாங்களா, அவங்களுக்கு ஏதேனும் உபகாரங்கள் உங்களால செய்ய முடியுமா, செய்யுங்க. அவங்களுடைய தாகத்தை தீர்க்க முடியுமா, தீருங்க. அவங்களுக்கு ஏதாவது பொருள்களை வாங்கி கொடுக்க முடியுமா, வாங்கி கொடுங்க. நிச்சயமா இந்த கந்தர் அனுபூதி, இந்த சிறு சிறு புத்தகங்கள் இருக்கு இல்லையா, போற்றிகள் சொல்லக்கூடிய முருகர் பெருமானினுடைய புத்தகங்கள், இதெல்லாம் வாங்கி பாத யாத்திரை செல்லக்கூடியவங்களுக்கு வாங்கி கொடுங்க. போற வழியெல்லாம் அதை அவங்க உச்சரிப்பாங்க. அதற்கு நீங்க ஒரு உதவி செய்த ஒரு பலனும் புண்ணியமும் உங்களுக்கு கிடைக்கும் இல்லையா? இத்தனை விஷயங்களை தைப்பூச தினத்தன்று நிச்சயமா நீங்க வீட்டுல செஞ்சு பாருங்க. சரி, மிக முக்கியமான விஷயம், இந்த தைப்பூச நாள் அன்னைக்கு மறக்காம நீங்க வீட்டுல வாங்கி வைக்க வேண்டிய மங்கள பொருட்கள் இருக்கு. அந்த பொருட்களையும் வீட்டுக்கு கண்டிப்பா கொண்டு வந்துடணும். முதல் மங்கள பொருள் என்ன வாங்கணும்னா, இந்த முறை தைப்பூசம் செவ்வாய்க்கிழமை வருது. இந்த செவ்வாய் கிரகத்துக்கு உரிய அந்த செவ்வாய் என்ற இறைவனுக்கு, நவகிரகங்கள்ல இருக்கக்கூடிய அந்த இறைவனுக்கு உரிய ஒரு தானியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம சாம்பாருக்கு பயன்படுத்தக்கூடிய துவரம் பருப்பு. இந்த துவரம் பருப்பு வீட்லயே இருக்கேங்க, நான் நிறைய வாங்கி வச்சிருக்கேனே, மளிகை சாமான் லிஸ்ட்ல வந்துருச்சே அது அப்படின்னாலும் பரவாயில்ல, ஒரு 1/4 கிலோவோ அரை கிலோவோ அன்றைக்குன்னு பார்த்து நீங்க வாங்கி அதை எடுத்துட்டு போய் பூஜை அறையில வச்சிருங்க. துவரம் பருப்பு அப்படின்றத வாங்கி வச்சிங்கன்னா கண்டிப்பா அந்த கிரகத்தினால வரக்கூடிய கெடுதல்கள் எதுவுமே உங்களை நெருங்காம அந்த கிரகத்தை நீங்க குளிர்ச்சி படுத்திடுறீங்க. அதன் மூலமாக உங்களுக்கு வரக்கூடிய பலன்கள் எல்லாமே உங்களை வந்தடையும் அப்படின்றதுக்காக தான் துவரம் பருப்பு வாங்கி வைக்க சொல்றோம். இரண்டாவதா நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, முருகப்பெருமானுடைய வாகனமாகிய மயில், இந்த மயிலினுடைய ரக்கை, மயில் இறகு அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இந்த மயில் இறகை அன்றைக்கு வாங்கி வைக்கலாம். தைப்பூச தினத்தன்று வாங்கி வைக்கலாம். மயில் இறகிற்கு, அதாவது மயில் உதிர்த்து விட்ட அந்த இறகுக்கு ஒரு தனித்துவம் உண்டு. கண் திருஷ்டி வராம இருக்கும். நம்ம மேல இருக்கக்கூடிய கண்ணீர் எல்லாம் கழிஞ்சு போயிடும். யாரெல்லாம் நம்மளை பார்த்து வந்து இவங்க இப்படி வளர்ந்துட்டாங்களே அப்படின்னு எதிர்மறை எண்ணத்தை நம்ம மேல விதைக்கிறாங்களோ அந்த எதிர்மறை எல்லாம் நம்மளை விட்டு விலகி போயிடும். செய்வினை, பில்லி, சூனியம் இது எல்லாவற்றையும் போக்கக்கூடிய வல்லமை மயில் இறகுக்கு, மயில் ரக்கைக்கு உண்டு. ஆனா மயில் இறகு போல பல பொருட்கள் இப்ப வந்து கடைகள்ல எல்லாம் கிடைக்குது. அந்த மயில் இறகு மாதிரியே இருக்குங்க, அதை வாங்கி வைக்கலாமான்னா அது தவறான விஷயம். உண்மையான மயில் உதிர்த்த அந்த இறகு நமக்கு தேவை. எங்க கிடைக்கும் அப்படின்னா நாட்டு மருந்து, உங்களுக்கு நம்பிக்கையான நாட்டு மருந்து கடைகள் தெரியும் அப்படின்னா அங்க கேட்டு பாருங்க. முருகப்பெருமானினுடைய ஆலயங்கள், இந்த தேவஸ்தானம் அலுவலகம்லாம் இருக்கும் இல்லையா, அவங்க கிட்ட சொல்லி வச்சீங்கன்னா அந்த மயில் உதிர்த்த அந்த இறகுகளை அவங்க சேகரிச்சு வச்சிருப்பாங்க. அவங்க கிட்ட இருந்தும் நீங்க வந்து வாங்க முடியும். காதி கிராஃப்ட் இருக்கு இல்லையா, இந்த காதி கிராஃப்ட்லயும் நீங்க போய் தேடினீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு இந்த மயில் இறகு அப்படின்றது கிடைக்கும். ஸோ இந்த மயில் இறகை கண்டிப்பா தைப்பூச தினத்தன்று வீட்டுல வாங்கி வைக்கணும். அதே மாதிரி தைப்பூச தினத்தன்று மறக்காம வாங்க வேண்டிய மங்கள பொருள்கள்ல ஒன்று கல்லுப்பு.
கல்லுப்பு மகாலட்சுமி கடாட்சியம் நிறைந்தது அப்படின்னு நம்ம சொல்றோம். முருகப்பெருமானும் மகாலட்சுமியும் இணைந்து நம்ம வீட்டுக்கு வாசம் செய்யக்கூடிய வகையில நீங்க தைப்பூச தினத்தன்று கண்டிப்பா கல்லுப்பு வாங்கி வைங்க. ஏற்கனவே வாங்கின கல்லுப்பு இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு பேக்கெட் 20 ரூபா கொடுத்து ஒரு பேக்கெட் கல்லுப்பு வாங்கி அந்த கல்லுப்பு கொட்டு வைக்கக்கூடிய அந்த ஜாடி முழுக்க கல்லுப்பு நிறைஞ்ச மாதிரி இருக்கணும். எப்படி கல்லுப்பு வழிய வழிய நிறைஞ்சு உங்க வீட்டில் இருக்கும், மகாலட்சுமியினுடைய அனுகிரகமும் உங்க வீட்டில் அப்படியே வழிய வழிய நிறைஞ்சு வரும் அப்படின்னு நம்ம பெரியவங்கள்லாம் சொல்றாங்க. அதனால அன்னைக்கு மறக்காம நீங்க வாங்க வேண்டிய பொருள்கள்ல இன்னொன்று கல்லுப்பு. ஸோ துவரம்பருப்பு வாங்க சொல்லியிருக்கேன், மயிலிறக்கு வாங்க சொல்லியிருக்கேன், கல்லுப்பு வாங்க சொல்லியிருக்கேன். இந்த மூன்று மங்கள பொருள்களையும் மறக்காம வாங்குங்க. அதே மாதிரி முருகப்பெருமான் ராஜ அலங்காரத்தோடு இருக்கக்கூடிய ஒரு சின்ன படமாவது அன்றைக்கு தைப்பூச தினத்தன்று வாங்கி அந்த படத்தை பூஜை அறையில வச்சு நீங்க வழிபாடு செஞ்சு பாருங்க. ராஜ அலங்காரத்தோடு முருகர் தைப்பூசத்தன்று உங்க வீட்டுக்குள்ள வந்தாருன்னா உங்களுடைய வாழ்க்கை ராஜபோக வாழ்க்கையாக மாறும். உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்களை எல்லாத்தையும் அந்த தலைவன் வந்து போக்கி உங்க வாழ்க்கைய ஒரு அரசர் எப்படி வாழ்வாரோ அந்த மாதிரி செல்வம் மிகுந்த ஒரு வாழ்க்கையாக அவர் வந்து நிச்சயமா மாற்றி கொடுப்பார். இல்லைங்க எனக்கு திருமணம் ஆகாமையிலே இருக்கு, கணவன் மனைவி எங்களுக்குள்ள எப்ப பார்த்தாலும் பிரச்சனை வந்துகிட்டே இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடியவங்க தைப்பூச தினத்தன்று வள்ளி தெய்வானையோடு, வள்ளி தெய்வானை சமேதத்தோடு இருக்கக்கூடிய சுப்பிரமணிய சுவாமியை, அந்த முருகப்பெருமானுடைய ஒரு சின்ன போட்டோ படத்தை வாங்கி பூஜை அறையில வச்சு அதற்கு தீபம் தூபம் எல்லாம் காட்டி மலரெல்லாம் போட்டு பூஜை செஞ்சு பாருங்க. கண்டிப்பா உங்க கணவன் மனைவிக்கு இடையே இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். யாரேனும் ஒருத்தர் வந்து காம்ப்ரமைஸ் ஆகிறதுக்கு வருவீங்க, ஒருத்தர் அப்படியே இறங்கி வருவீங்க, உங்களோட ஈகோ எல்லாம் அப்படியே மறைந்து போகும். திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் கைக்கூடி வருவதற்கான ஒரு அற்புத வழி இந்த வழி. ஸோ ராஜ அலங்காரம் விரும்பக்கூடியவங்க அந்த போட்டோவை வாங்கி வைங்க. திருமண தடை இருக்கு, கணவன் மனைவி இடையே வந்து பிரச்சனைகள் இருக்கு, எங்களுக்கு குழந்தை வரம் வேண்டும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க குழந்தைக்காக திருமணம் ஆகணும், திருமணம் ஆனாதான் நமக்கு அந்த குழந்தை பாக்கியம்ன்றது கிடைக்கும். அதனாலேயே பல பேருக்கு திருமணம் தள்ளி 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 போய்கிட்டு இருக்கலாம். ஸோ நீங்க அன்றைக்கு, அதாவது வள்ளி தெய்வானையோடு இருக்கக்கூடிய முருகப்பெருமானுடைய படத்தை தைப்பூச தினத்தன்று வாங்கி இறைவனிடம், அதாவது பூஜை அறையில வைத்து அந்த இறைவனிடம் தேவையான பொருட்கள் எல்லாம் வச்சு நீங்க பூஜை செஞ்சு பாருங்க, நல்ல ஒரு மாற்றம் ஏற்படும். நம்ம நாட்கள் ஒவ்வொரு மாதத்தினுடைய தமிழ் மாதத்துல பல சிறப்புகள் இருக்கு. இந்த பல சிறப்புகளை பக்தியோடு பிணைத்து நம்மளுடைய முன்னோர்கள் ரொம்ப அழகா நம்மளை வழி நடத்தி நமக்கு கொடுத்துட்டு போயிருக்காங்க. நமக்கு இருக்கக்கூடிய வேலை பளுவின் காரணமாக அதை முறைப்படி நம்மளால செய்ய முடியாம பல விஷயங்களை மறந்தே நம்ம போயிட்டோம். இதையெல்லாம் நினைவுபடுத்துவதற்கான ஒரு வாய்ப்பாக தான் நான் இதை பார்க்குறேன். ஸோ இந்த வருகின்ற Feb-11 இந்த தைப்பூசத்துல நீங்க என்னென்ன விஷயங்கள்லாம் கோயிலுக்கு போய் செய்யணும், வீட்டில் இருந்து செய்யணும், அதே மாதிரி என்னென்ன மங்கள பொருட்கள் வாங்கணும், எல்லா டீட்டெயிலும் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இது எல்லாத்தையும் செஞ்சு பாருங்க, நிச்சயமான மாற்றம் உங்களுக்கு ஏற்படும். கண்டிப்பா உங்க வீட்டில் வேல் இருந்ததுன்னா அந்த வேலை வணங்குங்க. வேலிருந்து நிச்சயமா நம்ம வாழ்க்கையில வினை கிடையாது, வேலுண்டு வினை இல்லை. நிச்சயமா அந்த முருகப்பெருமானை வணங்கி தைப்பூச தினத்தன்று அந்த இறைவனினுடைய அருளை நீங்கள் பெற வேண்டும். அதற்கு எனக்கு மனம் நிறைந்த வாழ்த்துக்களை நான் தெரிவிக்கிறேன். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கு அப்படின்னா உங்களுடைய அன்பை லைக் அண்ட் ஷேர் மூலமா தெரியப்படுத்துங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.